நண்பர்களே, உங்களுக்காக அருமையான ஒரு வெப்சைட்டை பற்றி சொல்ல போகிறேன். அதுதான் eCart, ecart.com இல்லைன்னா ecart.in. இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி ஏதாவது பொருளை அங்கேருந்து வாங்கினா உங்களுக்கு வந்து 295 ரூபாய் மதிப்பான ஒரு பெர்ஃப்யூம் வந்து இலவசமாக கிடைக்கும். அது எப்படின்னு நான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். எல்லோரும் வீடியோ முழுமையாக பாருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து கம்பெனியோட வெப்சைட்டுக்குள்ள கிளிக் பண்ண போகிறேன். இப்போ ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகும்போது இந்த eCart website வந்து இந்த நிறைய பெர்ஃப்யூம்ஸு, ஆர்னமெண்ட்ஸு, எக்கச்சக்கமான பொருள் இதில் இருக்கும். விலையோ கம்மி ரேட்டில் மற்ற சைட்டில் இருந்தும் ஒரு 40-50% வரையும் உங்களுக்கு கம்மி ரேட்டில் கிடைக்கும் இதில். ஓகே, நிறைய பொருள் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து இந்த கீழே இருக்கு இல்லையா, ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கும் லாகின் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு ஐடி இருந்தால் இதில் வந்து டச் பண்ணுங்க. அப்போ வந்து உங்களுக்கு லாகின் பண்ணுறதுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்டு போடுறதுக்கு இடம் வரும். இல்லைன்னா உங்களுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்டு இல்லைன்னா நீங்கள் வந்து ரைட் சைடில் கீழே வந்து இதில் வந்து டச் பண்ணுங்க. இதில் வந்து உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ண முடியும். இல்லைன்னா உங்களுக்காக இப்போ காமிக்குது இல்லையா ஒரு QR கோடு, அது வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அந்த QR கோடு வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணால் டைரெக்டாக உங்களுக்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ஒரு இது வரும். இல்லைன்னா என்னோட வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான ஒரு லிங்க் கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்க் வழியாக நீங்கள் டச் பண்ணி ஓகே பண்ணுங்க. அப்போ வந்து இந்த மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ஒரு பேஜ் வருவாங்க. அதில் ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட பேர், செகண்ட் வந்து இமெயில் ஐடி, தேர்ட் வந்து உங்களோட மொபைல் நம்பர். அதுக்கு கீழே ஒரு பாஸ்வேர்டு டைப் பண்ணுறதுக்கு ஏதாவது நம்பர் போடுங்க. 1லேருந்து 5 வரைக்குமா ஏதாவது 5 நம்பர் போடுங்க. அதுக்கப்புறம் அதுக்கு சேர்த்து ஒரு இங்கிலீஷ் லெட்டர் போடுங்க. ஏதாவது 1 2 லெட்டர் போடுங்க. அதே மாதிரி அங்கே மேலே பண்ண மாதிரி கீழேயும் அதே மாதிரி டைப் பண்ணுங்க. ஒரே அடியா ரெண்டும் டைப் பண்ணுங்க. ஓகே, ஒரே மாதிரி இருக்கணும். அதுக்கு கீழே ஒரு டிக் மார்க் இல்லையா, அதில் டச் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பதிவுன்னு அதில் டச் பண்ணால் உங்களுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடிஞ்சு உங்களுக்கு யூசர் நேமும் பாஸ்வேர்டு கிடைக்கும். ஓகே, இந்த டெஸ்கிரிப்ஷன்ல வந்து நான் ஒரு லிங்க் போட்டிருக்கேன். அந்த லிங்க் இந்த மாதிரி இருக்கும். அந்த லிங்கில் டச் பண்ண போதும் உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு ஒரு பேஜ் வருவாங்க. அது எப்படின்னா டச் பண்ணால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அப்புறம் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். அதுக்கு இந்த ரெஃபரல் கோடு வந்து இதாக இருக்கும். அது ஆட்டோமேட்டிக்காக வரும். அதுக்கு கீழே தான் உங்களோட பேர், email ID, phone number, password போடணும். ஓகே, முதல்ல சொல்லி இல்லையா அதே மாதிரி. அப்புறம் நான் இப்போ பேர், இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நான் இப்போ வந்து பேர் போட்டிருக்கேன், இமெயில் ஐடி போட்டிருக்கேன், மொபைல் நம்பர் போட்டிருக்கேன், 2 வாட்டி பாஸ்வேர்டு போட்டிருக்கேன். அதுக்கு கீழே டிக் மார்க்கில் வந்து டிக் பண்ணி அப்புறம் பதிவு.
அது வந்து டச் பண்ணி அப்புறம் உங்களுக்கு வந்து இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் டீட்டெயில்ஸ் இந்த மாதிரி கிடைக்கும். வேணும்னா இது வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் பண்ணா, இல்லைன்னா அதுக்கு கீழே டவுன்லோட் பண்ணுறதுக்கு இந்த டவுன்லோடு இது ஒரு பட்டன் இருக்கு இல்லையா, அது வந்து டச் பண்ணால் உங்களுக்கு வந்து அது டவுன்லோட் ஆகும். டவுன்லோட் டச் பண்ணால் இந்த மாதிரி டவுன்லோடு வருவாங்க. அது வந்து டச் பண்ணுங்க. டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு இடம் வரும். ஓகே, டவுன்லோட் ஆயிடுச்சு. டவுன்லோட் கம்ப்ளீட்னு வந்திருக்கு இல்லையா? இது நம்ம கேலரிலே வந்து சேரும். இது வந்து நம்ம ஐடி வந்து தமிழ் தான் நான் இதில் இசின்னு எழுதியிருக்கேன். ஆனால் நீங்கள் டைப் பண்ணும்போது இங்கிலீஷ் தான் போடணும். இது வந்து டச் பண்ணி உங்களோட ஐடி பாஸ்வேர்டு போடணும். ஐடி வந்து EB13013. Password வந்து பாஸ்வேர்டு போட்டிருக்கேன். பதிவு பண்ணால் ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்காக இந்த மாதிரி ஒரு இது வருவாங்க, இந்த சக்கரம். இதில் வந்து உங்களுக்கு ஒரு பாயிண்ட்ல இருந்து 10 பாயிண்ட் வரையும் தினமும் கிடைக்கும். ஆனால் நீங்கள் டெய்லி டெய்லி வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கணும். ஓகேவா? இது வந்து டச் பண்ணுங்க. அது வந்து சுத்தும். சுற்றி உங்களுக்கு இப்போ ஒரு பாயிண்ட் கிடைச்சிருக்கு. அப்போ தினமும் இந்த மாதிரி சக்கரம் வருவாங்க. அது வந்து நீங்கள் சுற்றணும். ஓகே, அதுக்கப்புறம் இதில் வந்து டச் பண்ணி க்ளோஸ் பண்ணிங்க. அப்புறம் உங்களுக்கு கீழே வந்து இது இங்கே ஒரு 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 பாயிண்ட் கிடைச்சிருக்கு இல்லையா, அதே மாதிரி பாயிண்ட் கிடைக்கும். ஓகேவா? ஓகே, இந்த பர்ச்சேஸ் பண்ணுற முழுமையான இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும்னு அதில் போட்டிருக்கேன். அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணுங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு இலவசமாக 275 ரூபா விலையுள்ள ஒரு பெர்ஃப்யூமு இலவசமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த வாய்ப்பு எல்லா உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி எல்லாருக்கும் சொல்லிக் கொடுங்க. அப்புறம் இந்த ஈகாட்டோட நிறைய நிறைய ப்ராஃபிட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ இந்த மாதிரி ஈகாட்டோட நிறைய நிறைய ப்ராஃபிட்டு எல்லாமே சேர்த்து இன்னும் வீடியோ பண்ணுவாங்க. எல்லாரும் அந்த வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Okay, thank you all.